ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். கிளாத்தை வந்து எப்போதும் போல் என்னோடய சைடு வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரியும் எனக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரியும் நான் மடித்து போட்டிருக்கேன். என்னோடய சைடுக்கு கீழேயும் மேலேயும் வந்து ஓப்பன் சைடு இருக்குது, அந்த மாதிரி நான் கிளாத்தை மடித்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறது எல்லாமே கஸ்டமரோட டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்லேருந்து எடுத்த அளவு. இப்போ வாங்க நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்போதும் போல் கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்தால் அதை மார்க் பண்ணிடுங்க, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு மேலே வந்து பேக் பார்ட்டோட ஃபோல்டிங்காக ஒரு 1.5 இன்ச்சு வித் இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ப்ளவுஸோட பின் உயரம் வந்து 14.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது பின் உயரம் 14 இன்ச்சு, அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸோட நெக் ரவுண்டு வந்து 2.75 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். பேக் நெக்கோட ஹைட்டு வந்து 8.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிவிட்டு நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு நான் சீடியை வச்சு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ஆம்கோலோட ஹைட்டு வந்து 5.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். தையலோடு சேர்த்து 5.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். செஸ்ட் வித்து வந்து 10.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு அதே மார்க்கிங்கை நான் கீழேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். சில பேர் வந்து ஹிப் ரவுண்டு வந்து கரெக்டான அளவு வந்து மார்க் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து மார்க் பண்ணுவேன். ஏன்னா இப்படி மார்க் பண்ணும்போது வந்து ஃப்ரண்ட்டு வந்து நம்ம கட்டிங் போடும்போது எக்ஸ்ட்ரா வந்து சேர்க்க தேவையில்லை, நம்ம இதிலே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சீடியை வச்சு ஆம்கோல் ரவுண்டு ட்ரா பண்ணிவிட்டு ஒரு சைடு ஆம்கோல் ரவுண்டு வந்து 9 இன்ச்சு வரணும், அது வரதான் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் 9 இன்ச்சு வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக வருது. நீங்கள் வந்து அந்த தையலுக்கான அளவை வந்து விட்டுட்டு அந்த ரவுண்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக உங்களுக்கு தேவையான ஆம்கோல் ரவுண்டு வந்துச்சு அப்படின்னா வந்து கரெக்டு நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஆம்கோலோட ரவுண்டும் அந்த செஸ்ட்டு வித்தும் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் பேக் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து நான் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஒரு ஃபோல்டிங் இருந்ததை இன்னொரு ஃபோல்டிங் வர்ற மாதிரி மடித்து போட்டிருக்கேன். என்னோடய சைடு வந்து 2 ஃபோல்டிங்கும் எனக்கு ஆப்போசிட்டில் வந்து 4 ஓப்பன் சைடு இருக்குது. அந்த மாதிரி நான் கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். ஸ்லீவ் ஃபோல்டிங்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஸ்லீவோட உயரம் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் ஹைட்டு வந்து 6 இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். அண்டராம் வந்து வரைகிறதுக்காக ஒரு 2.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்லீவோட உயரம் வந்து மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து வந்து அந்த ஃபோல்டிங்லேருந்து வந்து ஆம்கோலோட ரவுண்டு 9 இன்ச்சு வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு வரலை, அதனால் வந்து நான் மேலே இருக்க கிளாத்தை மட்டும் கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நான் திரும்ப ஆம்கோல் ரவுண்டு வந்து 9 இன்ச்சு வைக்கிறேன். எனக்கு கரெக்டாக இருக்குது. 9 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணிவிட்டு பேக் ஆம்கோல் வந்து அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு கீழே வந்து ஸ்லீவோட ரவுண்டு வந்து 7.25 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வளைவுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி நீங்கள் வந்து ஃப்ரண்ட் ஆம்கோல் வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட்டு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஜாயிண்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கரெக்டான அளவு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட்டு பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து கிராஸாக போட்டுட்டு நீங்கள் பேக் பார்ட் அதுக்கு மேலே வச்சுட்டு பேக் பார்ட்டில் வந்து என்ன மார்க்கிங் இருக்கோ அதே மார்க்கிங்கை இதில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து இழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஸ்ட்ரெச் ஆகும், இன்னொரு சைடு வந்து ஸ்ட்ரெச்சே ஆகாது. அது எந்த சைடு வந்து ஸ்ட்ரெச் ஆகுதோ, அதாவது இழுக்க வருதோ அந்த சைடு வந்து நீங்கள் பேக்கை போட்டுட்டு அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட் கட்டுனா வந்து நேர் கட்டிங்னா நீங்கள் வந்து கிளாத்தை வந்து பேக் பார்ட்டை வந்து நேராக போட்டுட்டு மார்க் பண்ணி எடுக்கணும். கிராஸ் கட்டிங்னா கிராஸாக போட்டுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கணும். இது மட்டும்தான் இதுக்குள்ள வித்தியாசம். இப்போ பேக் பார்ட்டில் இருக்க எல்லா மார்க்கிங்ஸும் நான் இதில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
எதுவுமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ண தேவையில்லை. இதில் இருக்க அப்படியே எல்லா அளவுகளையுமே நம்ம அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டுக்கு தேவையான ஹைட்டு, நெக்கு இது எல்லாம் வந்து நம்ம அதுக்கப்புறம் இதிலேருந்து வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேக் பார்ட்டை வந்து எடுத்துருங்க. திரும்ப நம்ம மார்க் பண்ணது எல்லாமே நான் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த கிளாத்துக்கு வந்து மார்க்கிங் வந்து அவ்வளோவா தெரியலை, சாரி. இப்போ பேக் நெக்கோட ஹைட்டு வந்து 6.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டமர் வந்து நெக்கை வந்து கொஞ்சம் இறக்கி கேட்டாங்க ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு, அதனால் நான் 6.5 இன்ச்சு வச்சுருக்கேன். மோஸ்ட்லி வந்து 6 இன்ச்சு வந்து எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும். ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா வந்து ஓகே, ஓரளவுக்கு நார்மல் ஹைட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து நெக்கோட ஹைட்டு வந்து 6 இன்ச்சே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலேயும் நீங்கள் இறக்கி மார்க் பண்ணும்போது வந்து சம்டைம்ஸ் வந்து கழுத்து வந்து லூஸ் விழுகும். இப்போ ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து 13.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். கீழே ஹைட்டு மார்க் பண்ண இடத்துல வந்து நெக்கோட ரவுண்டை வந்து 2.75 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்காக 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். டாட்டோட ஹைட்டு 3 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மார்க் பண்ணதெல்லாம் ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஹூக் பக்கம் வர்ற ஹைட்டு வந்து 4 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு அதை மெயின் டாட்டில் வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைடு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக 1/2 இன்ச்சு விட்டுட்டு அந்த ஹைட்டு வந்து 5.25 இன்ச்சு ப்ளஸ் வந்து பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக 1/2 இன்ச்சு சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மார்க்கிங்கை வந்து மெயின் டாட்டில் வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் பட்டி மார்க் பண்ணுறதுக்காகவும் சேர்த்தே மார்க் பண்ணி எடுத்திருக்கேன்.
உங்களோட அளவு ப்ளவுஸில் வந்து ஸ்லீவ் ஜாயினிங் கீழே அந்த பட்டி வரைக்கும் வந்து என்ன அளவு இருக்கோ அந்த அளவை எடுத்துக்கிட்டு அது கூட வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ சேர்த்துக்கங்க. இப்போ கொக்கி சைடு வர்ற டாட்டுக்கு வந்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 2.75 இன்ச் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது அந்த டாட்டு பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு வந்து அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் டாட்டுக்கிட்ட பட்டி ஜாயின் பண்ணுற இடம் இது எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணும்போதே ஃப்ரண்ட் சைடு வர்றது பேக் சைடு வர்றதை வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா வந்து தைக்கும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட மார்க்கிங் வந்து நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பட்டியோட ஃபோல்டிங்க்காக கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு நான் லைன் போட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்தா பேக் பார்ட்டு மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சுட்டு பட்டியோட லென்த் எவ்வளவோ அதை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டி லென்த்து வந்து எவ்வளவு வருதோ அது கூட வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் தையலுக்காக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பேக்கு ஃபோல்டிங்லேருந்து நம்ம ஃப்ரண்ட்டு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு மார்க் பண்ணியிருந்தோம். அந்த மார்க் வரைக்கும் எவ்வளோ அளவோ அந்த அளவை வந்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. இதில் வந்து 2 பீஸ் இருக்கும். நீங்கள் வந்து மெயின் கிளாத்தில் வந்து ஒரு பீஸ் கட் பண்ணுங்கள். அது போக வந்து இன்னும் 2 பீஸ் வந்து நீங்கள் லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது பட்டி வந்து ஒரு ஒரு சைடும் 3 3 கிளாத் இருக்க மாதிரி வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து இன்னும் ஒரு செட்டு பட்டி வருதான்னு நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். இருந்தால் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டாக ரிமைனிங் வந்து கிளாத் இருக்குது. நான் வந்து அதில் இன்னும் ஒரு செட்டு வந்து பட்டி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.